என்ன லக்ஷ்மி, உங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு ஒண்ணுமே சொல்லல?
அதை சொல்கிறதுக்கு தாங்க வந்தேன்.
என்ன ஆச்சு? என்ன பண்றானா உன் தம்பி?
எங்கங்க அடங்கவே மாட்றான், அதான் நாலு வச்சுட்டு தான் வந்தேன்.
ஏன்டி, அவனே சின்ன பையன் தானே, போக போக சரியாயிடும். அதுக்காக மேலேயா கை வைப்ப?
ஆகுனா உனக்கு சப்போர்ட்டுக்கு மட்டும் வந்துருங்க.
சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஊருக்கு போனேன்ல, அப்போ வந்து அப்பா என்ன சொன்னார்னா, நீ நம்ம பக்கமே ஏதாச்சும் ஒரு இடம் பாரு, வந்து வீடு கட்டிக்கிறேன்னு சொன்னார்.
சரி, அப்ப என்ன பாரு.
அதாங்க சாந்திக்காட்ட கூட ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கு அந்த அக்கா இடம் ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு திரும்ப வீட்டை வேற கட்டுவீங்களா, ஒரு நல்ல பெரிய இடமா பார்த்து ஒரு நல்ல வீட்டாக பார்த்து அதையே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தாங்க.
அதுவும் நல்ல ஐடியாவாக தானே இருக்கு.
அதுதாங்க ஒரு நல்ல வீடாக கிடைக்கணும், அந்த அக்காவையும் பார்க்க சொல்லியிருக்கேன்.
அப்படியா? நமக்கு பக்கத்து ஊரில் கூட ஏதோ ஒரு வீடு இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த சைடு ஒரு சவாரி போனப்ப பார்த்தேன். ஆனால் என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. வேணா போய் விசாரிச்சுட்டு வா.
நீங்களும் கூட வரலாம்ல?
இங்கே பாரு, நான் சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் சவாரி வந்துடும், என்னாலலாம் வந்துட்டு இருக்க முடியாது, புரிஞ்சிக்க.
சரி, அப்போ நான் இங்கே இருக்கவங்க கூடயே நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, என்னவோ பண்ணு, போயிட்டு வா.
ம் சரிங்க. ஹலோ, என்ன என்ன லக்ஸு, எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க? சாந்திகா, அதான் அவர்கிட்ட இந்த மாதிரி எங்கள் அப்பா ஒரு வீடை பார்க்க சொன்னார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஏதோ பக்கத்து ஊரில் இருக்குன்னு சொன்னார். வரியக்கா போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி, எப்போ போகலாம்? ஒரு சாயந்தரமாக போயிட்டு வரலாமா? ஆ சரி, அப்படின்னா ஒரு 3 மணிக்கு போயிட்டு வரலாம். ஆ சரிக்கா, கிளம்பிட்டு ஃபோன் பண்ணு. ம் சரி லக்ஸு. சரிக்கா வச்சிட்றேன். ஆ சரி. அடுத்து சின்னுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம்.
என்ன லக்ஸோ, அங்கே தான் வரலான்னு நினச்சேன், நீயே ஃபோன் பண்ணிட்ட.
அதுவால பக்கத்து ஊரில் ஒரு வீட்டை பார்க்க போனோம், வரியா?
ஆ, அதுக்கே நான் தாராளமாக வரேனே. நான் என்னைக்காச்சும் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேனா?
சரி, நீ எல்லார்கிட்டையும் சொல்லிடு, யாராச்சும் வரதா இருந்தால் கூட வரட்டும், எல்லாரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி லக்ஸே, எப்போ? இப்பயா?
இல்லை இல்லை, 3 மணிக்கு போயிட்டு வரலாம்.
சரி சரி, எனக்கு அது வரைக்கும் இங்கே என்ன வேலை, நான் அங்கே வரேன்.
சரி வா.
சரி லக்ஸு, நான் வச்சிட்றேன்.
ம் சரி.
உமா, உமா, ஏ உமா, வீட்டில் இருக்கியே இல்லையா?
யார் அது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்று இவளை கூப்பிட்டுட்டு இருக்கிறது? யாரா இருக்கும்?
ஏ செவிடி உமா.
யாரும்மா அது? வாங்க உள்ள வாங்க.
உமா வீட்டில் இல்லையா?
இருக்கா இருக்கா, வாங்க நீங்க உள்ள வாங்க. ஐயோ, இந்த வளர்ந்த மாடா.
என்ன அத்தை, கூப்பிடுங்க உமாவை.
அவளா உள்ளதான் இருக்கா, வருவா உட்காரு.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நான் கிளம்புறேன். அவளை மட்டும் கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஏன் நீங்களாம் கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இருக்க மாட்டீங்களோ? எங்கேயாச்சும் ஊர் சுற்றிட்டே தான் இருப்பீங்களோ?
நாங்களா ஊர்லாம் சுத்தலையே, சும்மா அங்கே பக்கத்தில் தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க போகிறோம். நீங்கள் கூப்பிட்டா வர போகிறோம்.
நல்லா தான் பேசுகிற, உட்காரேன், கொஞ்ச நேரம் தான் பேசுவோம்.
ஐயய்ய, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு?
அட வாமா, வந்து உட்காருமா.
என்னன்னு சொல்லுங்க அத்தை, சீக்கிரம் கிளம்பணும்ல.
ஆமா, உங்க அத்தை காரி, உங்க அத்தை பங்கஜம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அவங்களுக்கு என்ன, அவங்க பாட்டு ஜாலியா இருக்காங்க.
என்ன ஜாலியா இருக்காளா? எப்படி உன்னை நல்லா பாத்துக்கிறாளா, இல்லை உன்னை ஏதாச்சும் கொடுமை பண்றாளா?
அப்படியா? உங்க அளவுக்குலாம் இல்லை, ஏன்னா நல்லா தான் வச்சிருக்காங்க.
உங்க மாமியார் மாதிரி உனக்கு கொழுப்புதாம்மா.
Thank you.
சரி, இப்போ என்ன விஷயமா உமா கூப்பிட வந்திருக்க?
அதுவா, அது ஒன்றும் இல்லை.
அட சொல்லாண்ணா.
லக்ஸோட அப்பா இருக்காருல்ல, அவரு இங்கேயே வராராம். அதனால அவருக்கு வீடு பார்க்கறதுக்காக லக்ஸு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதான், அதனால தான் உமாவை கூப்பிடலான்னு வந்தேன்.
ஓ, அவங்க அப்பா வேற இங்கேயே வரானா?
ஏன் வந்தா உங்களை என்ன பண்றாரு?
ஐயா, என்னெல்லாம் எதுவும் பண்ண மாட்டான், சும்மா பார்த்தா சிறு சிறு சிறுனே இருப்பான். அதான் கேட்டேன்.
ஓ சரி சரி சரி. எப்படி சிடு சிடுன்னு? உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் வராது தானே?
சீச்சி, எனக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாதுமா. நான் என்னைக்கு எல்லாத்தையும் நல்லாட்டுமே நல்லா தான் பேசுவேன்.
ஓ சரி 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 சரி. ஆமாம், ஏன் இன்னும் உமாவை கூப்பிடல?
அவளா நீ ஏன் கூப்பிடு, நான்லாம் கூப்பிட்டா எட்டி கூட பார்க்க மாட்டான்.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி சரி. என்ன சொன்னீங்க? சிடு சிடுன்னு நீங்கள் இருக்க மாட்டீங்களா? சரி.
அம்மா, என்னத்துக்கு இப்போ நீ அதையே 10 தடவை சொல்லிக்கிட்டு இருக்க?
அதுவா, ஒன்றும் இல்லை. உங்கள் வாய் கொஞ்சம் கோணிக்கிட்டு இருக்குல்ல, அதான் உங்கள் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீங்கள் எப்படியா பட்டவங்கன்னு. நீங்கள் வேற திரும்ப திரும்ப நான் சிடு சிடுன்னுலாம் இல்லை இருக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா? அதான் திரும்ப திரும்ப கேட்டேன்.
ஆனாலும் உனக்கு நக்கல்லாம் ஜாஸ்தி தான்.
ஏ உமா, சீக்கிரம் வரியா இல்லையா?
என்ன பிள்ளை, நீ வந்திருக்க அதிசயமா எங்க வீட்டுக்கு?
என்ன பண்ணுறது உமா, உங்கள் மாமியார் மூஞ்சில முழிக்க முடியாம தான் இந்த பக்கமே வராமல் இருந்தேன். வேற வழி இல்லையே. ஃபோன் பண்ணலாம் எடுத்து தொலைறியா நீ, அதான் வந்து தொலைஞ்சிட்டேன்.
ஆனாலும் உனக்கு கொழுப்பு தாம்மா, கொஞ்சம் கொழுப்பு அதிகம் தான்.
அட அத்தை, உங்களை விட கம்மி தான்.
சரி, எதுக்கு பிள்ளை வந்த, என்ன விஷயம் சொல்லு.
அதுவா, லக்ஸோட அப்பாவுக்கு வீட்டு பார்க்க போகிறோம், அதனால தான் வரியா போகலாம்.
ஆ சரி பிள்ளை, வரேன் வா போகலாம்.
சரி வா வா டக்குன்னு. உங்கள் அத்தை மூஞ்சில வேற முழிக்க முடியல ரொம்ப நேரம். என்ன அத்தை கிழவி வரட்டுமா?
போ போ.
இந்த மூஞ்சிக்கு தான் உமா நான்லாம் இந்த வீட்டு பக்கமே வர்றதில்ல.
சரி சரி, நீங்கள் மூஞ்செல்லாம் பார்க்க வேணாம், கிளம்புங்க கிளம்புங்க.
என்ன பிள்ளை உமா, அவங்க அத்தைகிட்ட போயிட்டு வரணும்னு சொல்ல மாட்டியா?
அது கிடக்குது லூசு கிறுக்கி, வா போகலாம்.
கரெக்டாக சொன்னேன். சரி வா வா போகலாம் போகலாம்.
இவ கொட்டத்தை ஒரு நாளைக்கு அடக்கணும், ஓவரா தான் பேசுறா. என்ன பிள்ளை லக்ஸ காணோம்?
வா வா, உள்ளதான் இருக்கும், வேற எங்க போகும் லக்ஸு, வா.
ஆமா ஆமா, சரி வா போவோம். என்ன பிள்ளை இங்கேயும் லக்ஸ காணோம்?
அதானே, இரு லக்ஸு கூப்பிட்டு பார்ப்போம். லக்ஸு லக்ஸே
லக்ஸு
லக்ஸோ.
பாச்சினே வாங்கம்மா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஆமா, நாங்கள் உன்னை எவ்வளோ நேரமாக தான் கூப்பிடுறது, அப்படி என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுவா, சரி 3 மணிக்கு மேலே தான் அங்கே போகிறோமே, அதனால் சமைச்சு வச்சிடலாமேன்னு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் நீங்கள் கூப்பிட்றதே எனக்கு கேட்கல. அது ஒன்றும் இல்லை பிள்ளை, லக்ஸ் யூடியூப்ல எதையாச்சும் வச்சு விட்டு அது பாட்டுக்கு வேலையை பார்த்துருக்கோம். அதனால தான் நம்ம சொல்கிறது கூட கூப்பிட்றது கூட காதில் விழுந்துருக்காது.
ஆமாம் உமா, கரெக்டாக சொன்னேன்.
சரிடி வாங்கடி வந்து உட்காருங்க. ஏண்டி வளர்ந்த மாடே, கொஞ்சம் தள்ளி தான் உட்காருது, டேபிள் மேலே காலை போட்டு உட்காந்துட்டு இருக்க.
உனக்கு என்ன உமா வந்துச்சு?
விடுமா, இருந்துட்டு போதும், இருந்துட்டு போட்டோம்.
ஆ கேட்டுக்க கேட்டுக்க.
சரிடி அம்மா, உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே தான் எனக்கும் இருக்கு. ஆமா ஆமா, ரெண்டு பேத்துக்குமே உரிமை இருக்கு. சரி சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் வேணாம் லக்ஸு.
என்ன பிள்ளை திடீர்னு வேணான்னு சொல்லிட்டேன்?
ஆமாம், இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரிலாம் எந்த ஒரு மூடும் இல்லை எனக்கு.
சரி சின்ன, வேணிக்கிட்டையும் பிரபாட்டி சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். வேணிக்கா வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வருதான். 4 முடி தான், நீங்கள் இந்த பக்கமாக வாங்கோ, நான் அப்படியே உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ச்சு. சரி நீ எங்கேயோ வந்து சேரு அப்படின்ட்டு நான் வச்சுட்டேன்.
நாலு முடிய பேசாம அங்கே விட்டுட்டு வந்துடலாமாப்ல?
ஆமாம் பிள்ளை, விட்டுட்டு வந்துடலாம்.
ஏ அமைதியா இருங்க, அப்படிலாம் பண்ணிடாதீங்க.
பின்னனா லக்ஸு, எதுக்கு எடுத்தாலும் ஓவராக சீனை போட்டுக்கிட்டு.
விடுச்சின்னே, அவ அப்படிதான் தெரியாதா?
ஒவ்வொரு தடவையும் உன்னால தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கு பாரு.
சரி விடுங்க விடுங்க. அப்புறம் சாந்திக்காவும் கூப்பிட்டேன், வரேன்னாங்க. வந்ததுக்கப்புறம் போகலாம்.
ஆ சரி லக்ஸு.
ஏன் லக்ஸு நடந்தே போயிடலாம் தானே? ஆ நடந்தே போயிடலாம், அங்கே பக்கத்தில் தானே.
பரவாயில்ல பிள்ளை, நீயாச்சும் நடந்து போலான்றியே.
ஏன் பிள்ள?
ஆ நம்ம 4 முடி இருக்குல்ல, என்ன காரில் போகிறோமா பஸ்ஸில் போகிறோமான்னு கேட்குது. தா இருக்க பக்கத்து ஊருக்கு, இதில் வேற காரில் வேற போகிறாங்களாம். விட்டா ஃப்ளைட்டில் போகலாமான்னு கேட்கும் போல.
ஆனாலும் கொழுப்பு தான்ல நாலு முடிக்கு.
என்ன பண்ணுறது, வேற வழி இல்லாமல் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம் பாவமேன்ட்டு.
சரி விடுங்க, அவளுக்கு மட்டும் யார் இருக்கா, விடுங்க விடுங்க.
நீ இப்படியே பாம்பாத்துட்டு லக்ஸே, ஒரு நாள் உன் தலையிலேயே மிளகா அரைக்க பாரா.
சரி சின்ன, சரி அந்த அக்கா வந்தது கிளம்பிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் சொல்லிட்டீங்களா?
ஆ நான்லாம் சொல்லிட்டேன்ப்பா.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் ஆமாம், அவளோட வீட்டுக்காரர் இவளை பார்த்தாலே நடுங்குவார்.
அப்படி இருக்கணும்ல என்ன மாதிரி. என்ன லக்ஸே ஒரே கலகலன்னு கூட்டமா இருக்கு போல. வாக்கா வா, வந்து உட்கார் வா.
வாங்கக்கா வாங்க வாங்க, இன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த பக்கம்லாம் தெரிஞ்சுதா?
அட அப்படிலாம் இல்லைம்மா, இவ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அதனால தான் வந்தேன். எனக்கு வீட்டில் வேலை செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
எங்கள் வீட்லேயும் தான் 1008 வேலை இருக்குது, நாங்களாம் வரது இல்லையா? வாங்க வாங்க, எல்லாரும் ஜாலியாக இருப்போம்.
ஆ சரிம்மா, சரி சரி. அப்புறம் என்ன லக்ஸு போகலாமா? போகலான்ட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். ஆ போகலாம் போகலாம், எல்லாம் ரெடியாக தான் இருக்கும்.